ரஷ்ய அதிபர் Putin உக்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump புக்கும் இடையில அலாஸ்காவில் நடந்திருக்கக்கூடிய அந்த சந்திப்புல நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதோடு சேர்த்து கரடி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள், Trump இனுடைய மனைவி மெலானி அவங்களுக்கு Putin கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மோதிரம் பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த மோதிரத்துக்கு பின்னாடி சில வரலாற்று பக்கங்களும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் கடந்து b2 bomb வந்து Trump இனுடைய தூண்டுதலின் பேரில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கண்டிப்பாக இருக்கும் இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 94449 35924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
ஏன் அலாஸ்காவை சூஸ் பண்ணாங்க? மாஸ்கோ சூஸ் பண்ணியிருக்கலாம், அமெரிக்காவை கூட சூஸ் பண்ணியிருக்கலாம். அப்புறம் ஏன் அலாஸ்கா அப்படிங்கிற கேள்வி எல்லா மக்கள்கிட்டையும் இருந்தது. இந்த அலாஸ்கா அப்படிங்கிறது US உடைய இராணுவ தளம் இருக்கக்கூடிய இடமா இப்போ மாற்றி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு தீவு கூட்டம் அப்படிங்கிறாங்க. அந்த தீவு பற்றிய விவரங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். இப்போ அந்த தீவினுடைய மையப்பகுதி அப்படிங்கிறது US உடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனாலும் Russia இரண்டாம் உலகப் போரின் போது அந்த இடத்துல தான் தனது விமானிகளை அமர வச்சிருந்தாங்க. அதற்கு முன்னாடி இந்த அலாஸ்கா அப்படிங்கிற பிரதேசம் 1867 7.2 மில்லியன் டாலர் அளவிற்கு செலவு பண்ணி அமெரிக்காவால் கைப்பற்றப்பட்ட ஒரு நிலம். இரண்டாம் உலகப் போரெல்லாம் அங்கே தான் நடந்தது. மிக முக்கியமான தளங்கள்லாம் அங்கே இருந்துக்கு. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக International Criminal Court of Justice கைது செய்யப்பட முடியாத ஒரு இடம் எது அப்படின்னா அலாஸ்கா. யாரை? Putin. ஸோ அதுவும் பெஸ்ட்டு. யூரோப் கண்ட்ரிஸ் எதுவுமே தொடர்புலேயே இல்லாத ஒரு தீவு எது அப்படின்னா இந்த அலாஸ்கா. ஸோ அதனால தான் இந்த இடத்த சூஸ் பண்ணாங்க. Putin உக்கும் வர்றதுக்கு ஈஸி, Trump புக்கும் வர்றதுக்கு எளிமையான தூரம். ஸோ தூரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படையிலையும் இந்த அலாஸ்காவை சூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் சந்திப்பு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை வரிசையாக சொல்கிறேன். ரஷ்ய அதிபர் Putin இனுடைய நெருங்கிய பாதுகாவலர் ஒருவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் கரடி ஒன்று அலாஸ்காவுக்குள்ளே புகுந்து Trump Putin சந்திக்கக்கூடிய இடத்துக்குள்ளே புகுந்தது. இந்த நிகழ்வு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கரடி உள்ளே பூந்துருச்சுப்பா அப்படிங்கிற ஒரு செய்தி. ட்ரம்ப்புக்கும் புட்டினுக்கும் இடையில யார் அந்த கரடி அப்படின்னு நிறையா பேர் நெட்டிசன்கள் கேட்டாங்க. அது நிஜமான கரடி தான், உள்ளுக்குள்ளே பூந்துருச்சு. ஏன்னா அது தீவு கூட்டம், அதில் நிறையா மிருகங்கள் வாழும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட இடத்துக்குள்ளே ஒரு கரடி பூந்தது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. நம்ம நாடுகள்லையும் இதே மாதிரியான ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடந்தது குறிப்பிடத்தக்கது. யுஎஸ்னுடைய கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் இந்த பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடுறார். அது இந்தியாவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அறிவிப்பு. அது என்னன்னா, ட்ரம்ப்புக்கும் புட்டினுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த சந்திப்பில் தீர்வு எட்டப்படலை அப்படின்னாலும், இல்லை போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து ஆகலை அப்படின்னாலும் இந்தியாவுக்கான ட்ரேட் வார் அப்படிங்கிறது அதிகரிக்கும். 50% வரியில இருந்து கூடுதலாக வரி விதிப்போம் அப்படின்னு இந்தியாவை மிரட்டியிருக்காங்க. ஏண்டா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா அதுக்கு நாங்கள் என்னடா பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியை இந்தியா சைட்லேருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கான பதிலை வந்து US சைட்லேருந்து கொடுக்கல. சரி, இப்போது ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் வாக்கிங் போகக்கூடிய ஒரு ஷாட் ஒன்று கிடச்சிது. அந்த ஷாட்டில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, Putin நடந்து வரும்போது அமெரிக்காவினுடைய B-2 stealth விமானம் ஈரான் மீது டைரக்டாக அட்டாக் பண்ணாங்கல்ல இந்த 12 நாள் போரில், அப்படிப்பட்ட ஒரு விமானம் புட்டினுடைய தலைக்கு மேலே பறக்க விட்டு Trump வந்து அச்சமூட்டக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறிச்சு. ஆனால் Putin அதை ரொம்ப சாதாரணமாக வந்துட்டு போனால் சின்ன பையா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ட்ரம்ப்பை பார்த்து சிரிச்சுக்கிட்டே மேடை ஏறினார். ஆனால் ட்ரம்ப்புக்கு ரொம்ப தைரியம்தான். இப்படி ஒரு நிகழ்வில் b2 பாம்பு வந்து பறக்கக்கூடிய ஷாட்டை வந்து அவர் நிகழ்த்தி காட்டி அதில் ஒரு கைதட்டல் வேற கொடுத்துட்டு உள்ளே என்றாயிருப்பார். அந்த காட்சிகளை கூட நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டாங்க. ஆனால் என்ன பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்த பெரிய அளவில் சொல்லப்படலை. ஆனாலும் அவங்க ரெண்டு பேரும் ப்ரெஸ் மீட்டை நடத்தினப்போ இருவருமே பேசினாங்க. அதில் Trump சொல்லியிருந்த விஷயம், இது வந்து ஒரு முற்று பெறாத பேச்சுவார்த்தையாக தான் இப்போதைக்கு முடியுது, ஆனால் விரைவில் முற்று பெறும், கையெழுத்தாக வாய்ப்பு இருக்குது போர் நிறுத்தம் தொடர்பான விஷயமானது. ரஷ்ய அதிபர் Putin சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆழமானது அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் பதிவு செஞ்சிருந்தார். அதோடு சேர்த்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி முடித்தார். இதை உடனே டக்குன்னு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு Putin சொன்ன விஷயம், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மீட் பண்ணுறது வடிவேல் சொன்ன நெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது மாஸ்கோவில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். உடனே Trump சைட்லேருந்து சொல்லியிருந்த வார்த்தை, it's a little heat, எங்கே மாஸ்கோவில் லிட்டில் ஹீட், ஆனாலும் முயற்சிக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு.
இது வேற மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆனால் Trump சொன்ன வார்த்தையை அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ரொம்ப ரொம்ப மோசமானதாக தான் இருக்க போகுதோ அப்படிங்கிறத தான் இந்த ரெண்டு பேருடைய பேச்சுவார்த்தையின் மூலியமாக புரிஞ்சுக்க முடியுது. Putin சிரிச்ச மணியமாக இருக்கார், Trump கொஞ்சம் சோர்வடைந்து காணப்பட்டார். அதுதான் இங்கே ப்ரெஸ் மீட்டில் நடந்த நிகழ்வு. அலாஸ்காவில் பேராயர் ஒருத்தர் இருக்கார். இவங்க ரெண்டு பேருமே வந்து கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட நாடுகள். அதனால் அந்த பேராயர் அலெக்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவரோட வந்து Putin வந்து மீட் பண்ணியிருக்காரு. ஸோ ஆர்த்தடாக்ஸ் சர்ச் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் எதுனா Russia. Russia வில் அதிகமான இந்த சாத்தானை வழிபடக்கூடிய கோயில்கள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து சர்ச்சஸ் இருக்குது. அதை எல்லாத்தையும் மூட சொல்லிட்டாரு ரஷ்ய அதிபர் Putin. ஆனால் அமெரிக்காவில் ஒரே ஒரு சர்ச் வந்து அந்த மாதிரி இருக்குது. அது எல்லாமே வந்து யூதர்கள் வழிபாடுறதுக்காக வச்சுருக்காங்க. யூதர்கள் அதிகமாக அளவில் சாத்தானை வழிபடக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்டவங்க அந்த சர்ச்சை வந்து மூடணும் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறையா மக்கள் கோரிக்கை விடுத்தா கூட யூதர்கள் அதை மூடுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வு. அலாஸ்காலையும் இது தொடர்பான பேச்சுவார்த்தையில் இந்த அலெக்சி அப்படிங்கிற நபரோடு Putin ஈடுபட்டாருங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் தாண்டியே இப்போது Russia வந்து அமெரிக்கா பொருளாதாரத்தை விதித்தாலும் சரி, அதை பற்றி எந்த விதமான கவலையுமே இல்லாமல் தற்சார்பு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குறோம் அப்படிங்கிறத இந்த போர் நிறுத்த அறிவிப்புக்கு முன்னாடி, அலாஸ்கா கிளம்புறதுக்கு முன்னாடியே Putin வந்து மகதானியில் இருக்கக்கூடிய ஒமேகா சி அப்படிங்கிற ஒரு தொழிற்சாலையை போய் பார்வையிடுறார். இந்த தொழிற்சாலை எப்படிப்பட்ட தொழிற்சாலையாக இருக்குன்னா மீன் எண்ணெயை சுத்திகரிக்கக்கூடிய ஆலையாக இருக்குது. நீங்கள் ஒரு புறம் வந்து விவசாயத்தை டெவலப் பண்ணுறது, ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா தற்சார்பு பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறது, இன்னொரு நாட்டினமிருந்து எந்த விதமான பொருட்களையுமே வாங்காமல் மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய நாட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் தன்னுடைய நாட்டிலே விளைவிக்கிறதுக்கான எல்லா வேலையுமே 2020 செய்ய தொடங்கிட்டார் Putin. இதுதான் Putin உடைய சக்சஸுக்கு மிகப்பெரிய காரணமாக சொல்லப்படுது. எல்லாத்தையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே Putin சொல்லியிருந்த ஒரு வார்த்தை, ரஷ்ய சிப்பாய் எந்தெந்த இடத்துல எல்லாம் காலடி எடுத்து வைக்கிறாரோ அது எல்லாமே Russia வுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. நீங்கள் அலாஸ்காவை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ரஷ்ய சிப்பாய்கள் மட்டுமல்ல, ரஷ்ய அதிபர் Putin ஏ அலாஸ்காவுக்குள்ளே புகுந்திருக்கார். அப்படின்னா அலாஸ்கா Putin உக்கு சொந்தமாயிடுமா? இந்த ஒரு கொஸ்டின். இன்னொரு புறம் Trump இனுடைய மிரட்டலும் முன்னதாகவே வந்தது. ரஷ்ய எண்ணெய் குழாய் வழியே குண்டு வீசி அழிச்சது Ukraine. Ukraine மீது ஹங்கேரி வந்து பயங்கரமாக பாய்ச்சல் ஈடுபட்டாங்க. ஒரு போர் நிறுத்தம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களை கூப்பிடலை அப்படிங்கிறதுக்காக Ukraine உடைய அதிபர் zelensky யை கூப்பிடல, Trump உம் Putin உம் மட்டும்தான் பேசியிருக்காங்க. ஸோ இருவரு தலைவர்கள் பேசும்போது சின்ன பையன் உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமெடி அதிபரை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இதனால Ukraine கோவப்பட்டு Russia வினுடைய எண்ணெய் குழாயெல்லாம் உடைச்சுது. இதுவும் ரஷ்ய அதிபர் Putin உக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஆயுதங்கள் குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு Putin வந்து சொல்லிட்டு கிளம்புனது விஷயத்தையும் இந்த இடத்துல நீங்க பொருத்தி பார்க்கணும். கெர்சன் அண்ட் டொனட்ஸ்க்கு இது எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணியிருந்தாங்க Russia. காரணம் என்னன்னா ரஷ்ய எண்ணெய் குழாய் மீது Ukraine தாக்குதல் நடத்தினாங்க. அதனால போர் நிறுத்தம் தொடர்பான அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கு முன்னதாகவே இங்கே Russia வும் சைடுல இருந்தும் Ukraine சைடுல இருந்தும் பயங்கரமாக வந்து மோதிக்கிட்ட காட்சிகளையும் அரங்கேறிச்சு.
ரெண்டாவது, போர் முடியும் வரை இரு நாடுகளிடையும் எந்த விதமான பொருளாதார ரீதியாகவோ இராணுவ தளங்கள் மற்றும் இராணுவ உதவி ரீதியாகவோ Ukraine ஓடும் பேசப்போவதில்லை, Russia வோருக்கும் நாங்கள் எந்த விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளிலும் ஈடுபட மாட்டோம், பொருளாதார தடையாக இருந்தாலும் சரி பொருளாதார ரீதியான முன்னேற்றமாக இருந்தாலும் சரி ஈடுபட மாட்டேன்னு Trump சொன்ன விஷயத்தையும் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். Putin உடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவாளித்தனமான ஒரு விஷயம், ஒரு நாட்டுக்கு போகிறாரு இல்லை அந்த நாட்டுக்கு அதிபரை மீட் பண்ணுறாரு அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான சில பரிசு பொருட்களை கொடுப்பார். அந்த வகையில் Trump இனுடைய மனைவிக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு ரோமாராவ் எமிரால்டு ரிங்கு ஒன்று பரிசாக கொடுத்திருக்கார். இது விலை உயர்ந்தது, மரபு வழியினான பழிவாங்கல் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை இப்போ நெட்டிசன்கள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கடந்த கால புரட்சியின் போது இது மீட்டெடுக்கப்பட்ட இல்லை திருடப்பட்ட ஒரு பொருள். இது வந்து எங்கிருந்து திருடியிருக்காங்க அப்படின்னா ஸ்லோவேக்கியாவிலேருந்து Russia திருடியிருக்காங்க. அந்த பொருளை வந்து Russia வந்து இப்போ அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump இனுடைய மனைவிக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல். சரி, ஸ்லோவேக்கியாவுக்கும் Trump இனுடைய மனைவிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா அவங்களுடைய தாய்நாடு எதுன்னு கேட்டால் ஸ்லோவேக்கியா. யார்? Trump இனுடைய மனைவியினுடைய தாய்நாடு. அப்போ அவங்க அமெரிக்காவில் பிறந்தவங்க இல்லையா அப்படின்னு கேட்டால் குடியுரிமை தொடர்பான பிரச்சனைகள் வரும்போது எல்லாமே Trump இனுடைய மனைவியையும் நாடு கடத்த வேண்டும் அப்படிங்கிறது தொடர்பான பேச்சுக்கள் அடிக்கடி எழும். அதை நம்மளும் சொல்லியிருக்கோம். இப்படிப்பட்ட நிலையில் ஸ்லோவேக்கியாவில் பிறந்த அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் நாடு அது. ஆனால் அது எந்த காலத்துலேயும் சோவியத் ஒன்றியத்தோடு ஒன்றிணையில். 1948 சோவியத் யூனியனோட உறவை முறிச்சுக்கிட்டதாக தான் தகவல். 1991 அவங்க விடுதலை பெற்றது அப்படின்னு அந்த நாட்டினுடைய தகவல் சொல்லுது. யூகோஸ்லோவியாவினுடைய 6 குடியரசு நாடுகளில் அதுவும் ஒன்று அப்படிங்கிற தகவல். ஸோ 1991க்கு பிறகு அது சுதந்திரம் பெற்ற நாடாக இப்போ வளமப்பட்டாலும் ஒரு காலகட்டத்தில் வந்து Russia வினுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட நாட்டில் இருந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவினுடைய முதல் பெண்மணியாக இருக்கக்கூடிய Trump இனுடைய மனைவி அவர்களுக்கு Putin கொடுத்திருக்கக்கூடிய அந்த கிஃப்ட் அப்படிங்கிறது ஸ்லோவேக்கியாவிடமிருந்து திருடப்பட்ட ஒரு மோதிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாகவும் இந்த மீட்டிங்கே ஒருவேளை அதற்காக தான் நடத்தப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இருக்குது. அப்போது Ukraine அதிபர் zelensky யினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்ததாக Putin சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே Trump நிச்சயமாக zelensky கிட்ட போய் பேசுவார். zelensky இந்த ஒப்பந்தத்துக்கு ஓகே சொல்லுவாரா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருக்குது. அது வரைக்கும் இந்த போர் வந்து முடிவடையாத போராக தான் இருக்கும். 4ஆம் ஆண்டில் காலடி எடுத்து வைக்கிறது Ukraine உக்கும் Russia வுக்கும் இடையில் நடக்கக்கூடிய போர். நோபல் பரிசை தட்டிவிட வேண்டும் அப்படின்னு Trump இனுடைய ஆசை பெரிய ஆசையாக இருக்கிறது. அதற்கு ரஷ்ய அதிபர் Putin துணை போவாரா அப்படிங்கிற பெருத்த கேள்விகளும் இருக்குது. அதுக்கான பதில்கள் அடுத்தடுத்து கிடைக்கும். அப்போது PRASATH SIGNATURE நிச்சயமாக உங்களிடம் செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். என்ன என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு.
ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 94449 35924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 94449 35924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.